மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு எண்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்று ஐந்து கன அடியிலிருந்து ஒரு லட்சத்து ஓராயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதன் மூலம் மேட்டூர் அணை நீர்மட்டம் நூற்று பதினெட்டு புள்ளி மூன்று ஏழு அடியாக நீடிக்கிறது. கூடுதல் விவரங்களோடு நம்ம செய்தியாளர் ரமேஷ் இணைகிறார். ரமேஷ், மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து நேற்று முதலே அதிகரிக்க தொடங்கியது. இன்று காலை எண்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐந்து கன அடியிலிருந்து தற்பொழுது நாலு மணி நிலவரப்படி ஒரு லட்சத்தி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு கன அடியாக அதிகரித்துள்ளது. கர்நாடகா காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வரும் நிலையில் அணைக்கான நீர்வரத்து அங்குள்ள கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகள் நிரம்பும் தருவாயில் உள்ளது. இந்த நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி காவேரி ஆற்றில் தண்ணீரானது ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் கன அடியாக திறந்துவிடப்பட்டது. இந்த நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தற்பொழுது ஒரு லட்சத்து கன அடிக்கு மேல் அதிகமாக உள்ளதால் அணையின் நீர்மட்டம் காலை நூத்தி பதினேழு புள்ளி எழுபத்தி ஒன்பது அடியாக இருந்த நிலையில் தற்பொழுது நூத்தி பதினெட்டு புள்ளி முப்பத்தி ஏழு அடியாக உள்ளது. அணையின் நீர் இருப்பு தொண்ணூறு புள்ளி எண்பத்தி ஒன்பது டிஎம்சி ஆகும் இருந்து வரும் நிலையில் காவேரி ஆற்றில் மேட்டூர் அணையிலிருந்து ஐம்பதாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. நீர்மின் நிலையம் வழியாக இருபத்தி ஓராயிரத்தி முந்நூறு கன அடியும் பதினாறு கண் வெள்ள உபரி போக்கி வழியாக இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூறு கன அடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் காவேரி கரையோர மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு வருகின்றனர். மேலும் நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் காவேரி கரையோர பகுதிகளான அண்ணா நகர், பெரியார் நகர், சேலங்கம்ப் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பொதுமக்கள் யாரும் ஆற்றில் இறங்கி குளிக்கவோ துணி துவைக்கவோ புகைப்படம் எடுக்கவோ சொல் செல்ல வேண்டாம் என தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் வருவாய்த்துறையினரும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். ராம்குமார்.
ரமேஷ், தகவலுக்கு நன்றி.